Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வெங்கடேசை வந்து அடி வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்தது மட்டும் இல்லாமல் கம்பத்தில் வந்து கட்டி போட்டு அந்த இடத்துலையே ரத்னா எந்த தப்பும் செய்யலைன்னு ஆதாரத்தோட நிரூபித்து சண்முகம் வந்து தன்னோட தங்கச்சியோட கௌரவத்தை வந்து மீட்டு எடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். ரத்னாவை செம மாசம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சினா உங்களுக்காக தான் பண்ணுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தகவல் எல்லா விஷயத்தையும் சண்முகத்துக்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க பரணி. நீ ஒன்றும் கவலைப்படாத, நானும் முத்துப்பாண்டி இருக்கிற வரைக்கும் ரத்னாவை எங்கே அவன் தூக்கிட்டு போயிருந்தாலும் வந்து நான் கண்டுபிடிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சரின்ட்டு முத்துப்பாண்டிக்கிட்ட அவன் ஃபோன் எங்கே போயிட்டுருக்கு அப்படிங்கிற சிக்னலை வச்சு கண்டுபிடிக்க முடியும்ல அப்படின்னா ஈஸியாக பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கத்தில் ஒரு குடோனில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரணி இந்த பக்கம் முத்துப்பாண்டி சண்முகம் 3 பேருமே வராங்க. வந்தோடனே வந்து கதவு வந்து தட்டுறாங்க. பார்த்தா இந்த பக்கம் இவருக்கு வந்து வெங்கடேஷ்க்கு வந்து ஒருவேளை அவங்க கண்டுபிடிச்சி வந்திருப்பானா சண்முகம், இல்லை இல்லை இருக்க வாய்ப்பு கம்மி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா இங்கே வெங்கடேஷ் வந்து எட்டி பார்க்குறதுக்குள்ளேயே வந்து கதவை வந்து செம மாசாக வந்து காலால் எட்டி உதச்சி திறந்துடுறாப்புல நம்ம சண்முகம். வந்த கோவத்துக்கு வந்து வேகமாக வந்து சட்டையை பிடிச்சி வெங்கடேசை வந்து அடி அடின்னு அடிச்சுட்டு, உன்னையெல்லாம் நம்பி நான் வீட்டுக்குள்ளே விட்டால் நீ வந்து இதுவும் செய்வ இன்னமும் செய்வ, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், என் தங்கச்சியோட வாழ்க்கையை வந்து கேள்விக்குறியாக்குறல்ல, உனக்கெல்லாம் வந்து இப்படி சொன்னால் பதில் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டிருந்த சட்டையை வந்து அப்படியே பின்னாடி வந்து கட்டி அவர் கையில் கட்டிட்டு அப்படியே ரோட்டில் வந்து அவரை அடித்து செம மாதம் வந்து பரணி ரத்னா கையை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. வெங்கடேசை அழைச்சிட்டு வர்றதை வந்து ஊர் மக்கள் உள்ள எல்லாருமே பார்க்குறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப எல்லாம் வந்து எந்த இடத்துல ஆரம்பிச்சிச்சோ அந்த இடத்துக்கே வாங்க எல்லாரும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து இந்த டீ கடைக்காரனை வந்து கரெக்டாக வந்து பிடிச்சி வச்சுட்டு அவரை வந்து கட்டி போட்டு அந்த இடத்துல வச்சுருக்காங்க. எந்த இடத்துல வந்து ரத்னா மேலே பழி விழுந்துச்சோ அதே கம்பத்து கிட்டக்க வந்து நிற்க வச்சுட்டு அறிவழகனையும் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே இந்த பக்கம் வந்து பேசுகிறாங்க சண்முகம். என்னமோ 1000 பேச்சு பேசுனீங்க, இப்போ பாருங்கள், இப்போ யாராவது பேசுங்க, நான் தான் சொன்னேன்ல இந்த சண்முகம் வந்து வளர்த்த தங்கச்சி வந்து எக்காரணம் கொண்டும் எந்த ஒரு பிரச்சனையிலையும் வந்து சிக்க மாட்டா, அவள் நேர்மையானவ அப்படிங்கிறத நிரூபிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொன்னல, அந்த சவுந்தரபாண்டி எங்கே போயிட்டான், இன்றைக்கி ஆளை காணோம், அவனை முதல்ல வர சொல்லு அப்படின்னு அன்றைக்கி அவருக்கு சம்மந்தப்பட்டவங்க அத்தனை பேரும் பேசுனீங்களே, இப்போ எனக்கு இந்த இடத்துல அத்தனை பேரும் வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டுக்கிளி மொத்த பேரையும் வந்து இங்கே ஊரில் உள்ள எல்லாரையும் அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் ரத்னா மேலே பழி போட்ட அத்தனை பேரையும் வந்து வெட்டுக்கிளி வேக வேகமாக அழைச்சிட்டு இங்கே வந்து நிற்கிறாங்க. நின்னதுக்கப்புறமா இந்த பக்கம் வெங்கடேசையும் சேர்த்து வந்து கட்டி போட்டுட்டு அடிக்கிறாங்க சண்முகம். ஏண்டா நீ நினச்சா வந்து யார் மேலே வேணாலும் இஷ்டத்துக்கு பழி போடலான்னு நினைக்கிறியா, இந்த மாதிரி வந்து கூடவே இருந்து குழி பறிக்கிறவங்க எனக்கு கண்டாலே துளி கூட பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ அன்றைக்கி எல்லாரும் இஷ்டத்துக்கு வாய் இருக்குங்கிறதுக்காக 1000 பேச்சு பேசுனீங்களே என் ரத்னா மேலே, இப்போ பார்த்தீங்களா இப்போல்லாம் எல்லாரும் வந்து முகத்தை எங்கே கொண்டு போய் வச்சுப்பீங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இப்போ புரிஞ்சுக்கங்க இந்த சண்முகம் வந்து தங்கச்சிங்களை வந்து சரியாக வளர்த்துருக்காங்கிறது இது போருமா, வா ரத்னா, இனிமே வந்து இந்த உலகத்தில் வந்து உன்னை யாரும் வந்து இந்த ஊரில் வந்து தப்பாக பேசுகிற அளவுக்கு நான் விடவும் மாட்டேன், உன் வாழ்க்கையை வந்து நான் சரி பண்ணி தர வேண்டியது இந்த அண்ணனோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு, சவுந்தரபாண்டி இப்போ என்ன வாயை திறந்து பேசு, என்ன வாயை திறக்காமல் வந்து அப்படியே மௌனமாக இருக்க, ஒன்று தெரிஞ்சுக்க, என்றைக்குமே வந்து நல்லவங்க என்றைக்குமே வந்து ஜெயிச்சிருவாங்க, நேர்மை தான் என்றைக்குமே ஜெயிக்கும், புரிஞ்சுக்க அப்படின்னு, உன்னோட சூழ்ச்சியெல்லாம் இங்கே வந்து பலிக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து சண்முகம் சவால் விட்டுட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து பரணி சரி இந்த பக்கம் ரத்னாவையும் வந்து சந்தோஷமாக கையை பிடிச்சி அப்படியே அழைச்சிட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் வெங்கடேஷ் வந்து இந்த பக்கம் இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே ஊர் மக்கள் முன்னாடி வந்து சவுந்தரபாண்டி வந்து சத்தம் போடுறாங்க. ஏன் உன்னால் வந்து ஒரு விஷயத்தை வந்து உருப்படியாக உன்னால் வந்து ஒரு திட்டம் கூட பண்ண முடியாதா, உன்னை நம்பி வந்து கடைசியில் நான் வேற வந்து இப்படி வந்து அவமானப்படுற மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எதுவும் பேச முடியாமல் இருக்காங்க. அதோட அந்த எபிசோடு ப்ரோமோ வந்து அதிரடியாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.